வணக்கம் மகளே, நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா she form தான் பண்ண போகிறோம். அதுக்கு நாங்கள் என்னென்ன கொண்டு நாங்கண்டா ஷீ கொண்டு நாங்கள்.
Skiing அதான்.
இது வந்து இங்கே இதில் பார்க்குறீங்க, இது வந்து தம்பிண்ட எப்படி இருக்குது பார்த்தீங்களோ. மெட்டது வந்து என்கிட்ட நுத்தல் அந்த சாக்லேட் கம்பெனிண்ட இங்கே இதுலேயே இருக்குது. தம்பி வந்து ஷூவும் ரெடியாக போட்டுட்ருக்கார், நானும் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் மேலே போகிறோம். அந்த மேலே இந்த மேல் உச்சியில் போகிறதுக்கு கேபிள் கார் தான் யூஸ் பண்ண போகிறோம்.
ம் அதுதான்.
ஆனால் இவ்வளோ செங்குத்தா போகிறோமெண்டு இப்போ நீங்களே பாருங்க வீடியோவில் எப்படி செங்குத்தா போகிறோமெண்டு. குளிரேன், நான் படு குளிரேன்.
ஓ நல்லா குளிர்.
என்ன குளிர், மைனஸ் செல்சியஸ். கையெல்லாம் விரைச்சி போச்சு உண்மையாக தான்.
ஆ
ஆனால் ஓகே, இதுக்குள்ள இப்போ கேபிள் காருக்கு போகும் வரைக்கும் தான் இந்த வீடியோவும் எடுத்துட்டு இந்த வெயிட் வலையும் தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. உங்க இதுதான்
எப்படி இருக்குதான்னு பாருங்க மக்களே. இது ஹவுஸ் எக்ஸிட். இதுதான்
எக்ஸிட் டிக்கெட் வந்து நாங்கள் வாங்கிட்டோம். அது வந்து மேலே போய் காட்டுறோம். இப்போ உள்ளுக்க போயிட்டு இதில் ஸ்கேம் பண்ணுறேன். நான் பொக்கெட்டுக்காக வச்சுக்கிறேன் இன்றைக்கு.
ஓ வெளியில எடுக்கும். ஆ வேலை செஞ்சு.
நான் எந்த இதெல்லாம் இருக்கு இதில் டிக்கெட் இருக்குது, ஸ்கேம் பண்ணுவோம் ஆட்டோமேட்டிக்காக. என்ன ஓகே பண்ணிட்டேன்.
ஆ வாங்க.
இதால தான் வந்து நாங்கள் உள்ளுக்க இப்போ மேலே ஏற போகிறோம். ஏய் ரெடியாக நிற்குதா? வெயிட் பண்ணதே இல்லை, உள்ளுக்க போ.
சரி,
இதுக்குள்ள வந்து இடம் இல்லாமல் இருக்கும். ஜன்னல் சைட்டாண்டா வீடியோ காட்டலாமா?
அதுதான்
இதுலேயே போட்டிருக்கு பாருங்க, வேர்ல்ட் ரெக்கார்டு உடைச்ச இது. இது வந்து 110% மேலே போகுது.
இது வேர்ல்ட் ரெக்கார்ட். அது
110% செங்குத்தா.
செங்குத்த.
குழந்தையாலம் வந்திருக்கிற நம்ம சருக்கிற கதவு சாத்திடுச்சு. இப்போ வந்து மேலே ஏறப்போகுது.
ம்
இதில் பார்க்குறீங்களாண்ணே, அதுக்கு மேலே அது வந்து நாங்கள் மேலே ஏறைக்குள்ள எல்லாம் வந்து உங்கள் அவடத்துக்கு வருமா. அந்த கோடு இருக்குது 110 என்ன சதவீதம் வந்து உயரத்துக்கு வருமா. இப்போ வந்து மேலே அங்கே அவையில் வந்து மேலே செங்குத்தா போகிறோம். நாங்களும் இப்போ போகிறோம்.
And this mountain over there, the mountain there, there's a restaurant on the
ம் நான் ஓகே.
இல்லை
very top. So you can climb this mountain, and then on the top you have a restaurant. Yeah, it's very nice, this one.
உங்க பாருங்க,
உங்கள் வேர்ல்ட் ரெக்கார்ட்.
இப்போ அந்த அளவு உயரத்துக்கு போகுது. என்னண்டு செங்குத்தா போகிறோம். 80% செங்குத்து அவங்க மேட்டது இப்போ 110%.
ஓகே, இப்போ வேர்ல்ட் ரெக்கார்ட்.
விளங்கலை
ம் வேர்ல்ட் ரெக்கார்ட் உடை.
வேற அந்த அளவுக்கு பயம் இல்லை எங்களுக்கு. என்ன
ம்.
மேலே வந்துட்டோம்னு நினைக்கிறேன்னு.
அதான் கீழே குளிர நெஞ்சு சூரியனா இருக்கு.
வெயில் இருக்கு. இங்கே இருக்கிற கூடுதலான ஸ்கீல் அந்த லிஃப்ட் வந்து எல்லாம் மூடிட்டாங்க.
ம்.
ஸ்னோ குறைவு இந்த முறை. என்ன ஏன்னு தெரியும் அப்படி இருக்கணும். இப்போ வந்து நேராக வந்துட்டோம். அப்புறமா எங்கால
Now in Ireland, the days are very short.
இதுல எல்லாம் சறுக்கலாம். ஆனால் நாங்கள் கொஞ்சம் மேலே போகிறோம்.
Just
ம்.
so you got a couple of hours sunlight.
Open. அதுதான் தெரியும். அது மட்டும் அங்காலதான் பெருசு இங்க.
அது பெருசு. ஓகே, போய் பார்ப்போம்.
ஓகே, நாங்க போய் கேட்போம்.
அது தம்பி சொல்றார் ஒரு she lift அது வந்து பெருசு இருக்குது. அது வந்து she lift போகுது மேலே. ஆனால் வந்து பிஸ்டன் அந்த சறுக்கிற ரோட் வந்து மூடிட்டாங்க எனக்கு தோணும்.
ம்.
போய் பார்ப்போம் எப்படி என்ன திறந்துருக்குதோ மூடி இருக்குதோ. ஆனால் நிறைய டூரிஸ்ட் தான் வந்துக்கிறாங்க இங்கே.
ம்.
நாங்களும் ஒரு டூரிஸ்ட் தான். இல்லை
வெயிட் பண்ணு. கீழே பார்த்து.
வேற அங்கேயாச்சும் எப்படி இருக்கணும் பாருங்க. அங்கே வெளியில எல்லாரும் இப்போ இதுக்கெல்லாம் வந்து என்ன கையில கொண்டு வரலாமா?
ஓ
உங்கள்கிட்ட குஞ்சு குருணி எல்லாம் போகுது.
காட்டு.
இங்கே வேறுங்கோ எல்லாம் சறுக்கிறது தான் போறேன். இங்கே வேறுங்கோ எல்லாம் பழகுறதுக்கு. இங்கே வேறுங்க எப்படி இருக்குது அந்த வியூ. இப்போ இதெல்லாம் வந்து வெளியில போய் பார்க்க எப்படி இருக்கும் வேற லைக்கு உங்க போகுது.
ஏ
அதுதான் மட்டும் திறப்பு.
நான் அதுக்கு வர மாட்டாங்க வாங்க.
ஓ, அது மட்டும்தான் நிலைக்கு திறப்பு. அவர் சொன்னவர் இல்ல.
உண்மையாவும்.
ஓ, பெருசு வந்து உள்ளுக்கு நீ டூரிஸ்டா போய் பார்க்கலாம்.
ஏ
ஆனா அந்த இது மட்டும்தான் திறப்பு சறுக்குறதுக்கு. உங்க அதுல போ சறுக்குறீங்க பாருங்க, அந்த சின்னன் மட்டும்தான் திறப்பு. அது எங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸி சறுக்குறதுக்கு. நாங்க அதுல நேரா அப்படியே சறுக்கலாம், பிரேக் ஒன்றும் பிடிக்கும். அவடத்துல போய் சாப்பிட்டுட்டு சறுக்குவாமா இல்லாட்டி சறுக்கிட்டு கொஞ்சம் நேரம்?
சருகிட்டு சாப்.
ஓகே, கொஞ்சம் நேரம் சறுக்கிட்டு சாப்பிடும்.
அதில் பார்த்தீங்களா இவ்வளோ பேருண்டு. ஆனால் இது வந்து குறைவாக இருக்குது நோமலாக. ஏன்னா இந்த முறை வந்து டிசம்பர் 1ஆம் தேதியெல்லாம் ஸ்னோ அவ்வளவு கீழே எங்கண்ட இடத்துலயே நிறைய ஸ்னோ இருக்கும். ஆனால் இங்கே மேலே உச்சியிலேயே ஸ்னோ குறைவாக இருக்கு. என்ன நடந்ததுன்னு எனக்கே தெரியல. வேற ஆள் நல்லா கொளுத்துது, சாப்பிடு சாப்பிடுன்னு சாப்பிட்டு கொளுத்து போயிருக்குது. விந்த கட்ட கட்டான பாருங்க இப்படி ஓடுது. இல்லாக்கி என்ன பொறுத்த வரைக்கும் இதுவும் நல்ல இதுதான்.
யா
ஆனா என்ன பழக்கக்காரர் நிற்குங்கள் கவனமாகணும்.
ஆ
அங்க பாத்தி ஆக்கள் ஒருத்தர் சறுக்கையில மேல போய் அவர் சொன்னார் இது மட்டும்தான் திறப்புன்னு.
ஆ அது என்னத்துக்கா பொண்ணு போட்டிருக்கா?
ஆனா அதான் அது ஸ்னோ குறைவு. அதான் இதுல வந்து அவங்க அந்த மிஷினை வச்சு அடிச்சிருக்கிறாங்க அன்னைக்கு ஸ்னோ.
அங்கே வச்சுட்டு இருப்போம் வைப்போம்.
அதான் வைப்போம் இங்க இதுல
யா
இங்க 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 சைட்
ம்
இதுல வச்சு ஷீயை கொழுவுவோம். கொழுவிட்டு சறுக்கும். எப்படி கொழுவ போறோன்னு நீங்களே பாருங்க. இப்படி போட்டுட்டு நாங்கள் வந்து முன்னம் வந்து நான் நிறைய செட்டிங் மாத்தணும் இல்லாக்கி.
ஆ
ஏ பேக் அங்கே வைப்போம்.
அதுதான் எனக்கு.
எங்கே பேக் வைக்கிறான்னு தெரியும். ஏதாவது ரெஸ்டாரண்ட் வரண்டா அதில் வைக்கலாம். பேக் இதுலேயே வைப்போம், எடுக்க மாட்டாங்க அன்னைக்கு.
ஆ
என்ன பொறுத்த வரைக்கும் இங்கே உங்களை இது ஷீயலே வச்சுட்டு போகிறாங்க.
ஆ எங்கே வச்சுட்டு போ.
ம் என்ன மாதிரி இறங்குவோம் இல்லை. ம் இதுதான் என்னோட ஸ்கீ. தம்பி ரெடி ஆகிட்டார், நிறைய நேரமாக நிற்கிறார். நான் வந்து தான் எல்லாம் கனெக்ஷன் பண்ணி இது செஞ்சு கவனம் இல்லை.
வா முன்னுக்கு போ. கன நாளுக்கு அப்புறம் வாரம் ஒரு மாதிரியா இருக்குது. ஜீன்ஸ் எல்லாம் கலருதியா? ஜீன்ஸு கலர கலர சறுக்க வேண்டியா?
Ja. Aber jetzt probiere ich es ein bisschen schöner.
Okay, அங்கால போ.
இப்படி
ம் வேறு ப்ரோ தான் அந்த நேராக போய் ஜம்மிங் பண்ண.
நீ என்ன மாதிரி இங்கே இங்கே ரெடியாக வருது. என்ன அங்கே தான் விடணும். அங்கே கடை.
இப்போ விட்டாங்கன்னா அங்கே அவைய ரெண்டு பேர்ட்ட மண்டையும் போயிடும்.
ஆ
ஏன் நீ ஏனே இவ்வளவு சொத்தியா வச்சுக்கிற?
நான் விடுறதுக்கு ரெடி.
இல்லாட்டி அந்தரமாக இருக்குதோ?
நான் விடுறதுக்கு ரெடியா.
அவங்க மேலே போகணும். இதில் வந்து இந்த மிஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஸ் குறைவாக இருக்கிற நேரம் இதை ஒன் பண்ணிட்டு தண்ணி அடிப்பாங்க. வேண்டாம், அது ஐஸ் மாதிரியே வரும். இதில் செக்யூரிட்டி இருக்குது.
விடணும். ஓகே ஓகே.
ம் ஆனால் நீ முன்ன விட்டுட்டு இதை பாருங்க எப்படி இருக்கு அந்த லுக்கு வியூ. அது வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா புகை மூட்டம் தான். அதுக்கு கீழே ஒரு இடம் இருக்குது. அங்கே இருந்து தான் இப்போ நாங்கள் வந்தோம். நாங்கள் வீடெல்லாம் இருக்குது. அது பார்க்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு கடல் மாதிரி இருக்குது. இல்லாட்டி ஸ்னோ, அது ஸ்னோ இல்லை, எல்லாம் புகை மூட்டம். தம்பி வந்து ஜக்கெட் எல்லாம் காட்டிட்டேன். என்ன மாதிரி இறங்கும் அண்ணா சார் இருக்கிற ரெடி.
என்ன முக்கியம் இருக்கு?
ஷிட், உண்மையில என்ன நானும் கலட்ட போகிறேன். பேக்கு கலட்டினா அப்புறம் நல்லா இருக்கு.
மாசா?
மாசா. நீ ஓடுறது கொலை மாசா இருக்கு. ஜம்பிங் எவ்வளோ உயரமா ஜம்பிங் பண்றது?
அதான்.
இது வந்து இங்க சறுக்கிறது கிளப்பு.
ம்.
முன்னுக்கு போறது கிளப்பு.
ஒரு கால வச்சு எங்க அண்ணன் வார.
ஐஸ் அண்ணா போற வேகத்தை பாரு. நீ எனக்கு கொஞ்சம் வேண்டாம் தூக்கிருப்பேன், அடிச்சு ஒன்று.
முன்னுக்கு போ. என்ன அதான்.
ஓ, நானும் ஒற்றை கால் தூக்கி கிளப்பி எடுத்தேன்.
உண்மையாவா?
உண்மையா. எனக்கு அந்த ஒற்றை கால் வந்து இதில் பேலன்ஸ் இல்லை, ஒற்றை கால்லாம் பேலன்ஸ் இருக்கு.
நான் வேணும் தான் உனக்கு முன்னுக்கு ஓடு.
அப்படி நான் சொன்னேன் அக்கா தங்கச்சி.
அது சாரி. எங்க?
எப்படி பார்த்தீங்க?
யா.
இது கிளப்பி விட்டு.
வா வா போ முன்னுக்கு.
உங்க உங்க
வா முன்னுக்கு போ, முன்னுக்கு போ.
Wieso probierst du eigentlich nicht alleine?
ஏன் அவங்க 3 பேர் போறாங்க.
ஒரு செகண்டுக்குள்ள கீழே வந்துட்டேன் நான்.
என்ன நடந்தாங்க?
அவனுங்க ஓமா எங்க
அங்க இருந்து வந்தவங்க. அங்க அங்க வெளி இதுல இருந்து
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஐயே நீ போ, நீ போ, நீ போ, நீ போ. இங்க நிக்கிற வா.
இல்ல நிப்ப மாட்டேன். இல்ல வாய்க்கிறா வந்து எங்க நிக்கிறான்?
இங்க வந்தா இங்க எங்களை ஒண்ணு
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
என்றா நல்ல புள்ள மாதிரி வந்துட்டான்.
டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னா போடா, அப்படி போடா.
கண்ட்ரோல் விளாந்துட்டு கவனமா இல்லை திருப்பணும் கொஞ்சம்.
இங்கால
இங்கே இப்படி வெட்டு வெட்டு விரிக்காம வெட்டு. இங்கே
அது வர.
இங்கே இதில் ஒரு பள்ளம் இருக்குது, இதில் கவனமாக இருக்கணும். நீங்கள் எங்கே வேறு எங்கேயாவது பார்த்துட்டு இதுக்காக விட்டீங்கன்னா சரி, அதில் விழுந்திருந்த ஒரு மாதிரி நாங்களும் விழுந்துரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. மேட்டது உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. எங்கிட்ட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.